Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வார அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன வாரம் பெரும் ஆதரவு கொடுத்திருந்தீங்க, அதே மாதிரி இந்த வாரமும் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த வீடியோவை நம்ம தொடங்கலாம். இந்த வீடியோவை நம்ம எப்படி பிரிச்சிருக்கிறோம்னா, இந்த வார நிகழ்வுகள் பிஜேபி சார்பா என்னென்ன முக்கிய நிகழ்வு பண்ணியிருக்காங்க, காங்கிரஸ் சார்பா அதுக்கு என்ன எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம br gavai அவர்கள் இந்த வாரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. உச்சநீதிமன்றத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் இந்த வாரம் பூரா அனல் பறந்த விவாதம்லாம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் பிஜேபி சார்பா என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். பீகார்ல இருக்கக்கூடிய எல்ஜேபி கட்சி, அதாவது சிராக் பாஸ்வான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பேரணியா நடந்து போயிருந்தாரு. அந்த பேரணியில சிராக் பாஸ்வான் ஏற்கனவே எம்பியாகத்தான் இருக்கிறார். பிரதம பிரதமருடைய ஆபீஸ்ல கேபினெட் மினிஸ்டராகவும் இருக்கிறாரு. இருக்கிற பொழுது எதுக்கு இவருக்கு மறுபடியும் அடுத்து என்ன பதவிக்கு வராருன்னு ஆசைப்படுறாருன்னு தெரியல. ஆனா அவர் சொன்ன விஷயம், நான் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறேன், இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலும் என்னோட கட்சி வேட்பாளர்களை நிறுத்தி வைக்க போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த பேரணியில சொல்லிட்டு மறைமுகமா என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. என்ன விமர்சனம், எதற்காக விமர்சனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பிஜேபியோடைய தலைவர், அதாவது பாட்னாவுடைய மாபெரும் தொழிலதிபர், பிஜேபியில ஒரு முக்கிய பிரமுகரா பார்க்கப்படுகிறார்கள். அவங்க தான் கோபால் கெம்கேன்னு சொல்லக்கூடியவங்களை வீட்டுக்கு முன்னாடி இருந்தே சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். யார் செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்கன்னு தெரியல. இதே மாதிரி தான் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய மகனையும் படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. பீகார்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை பல நாளா போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு அவருன்னு கேள்வி கேட்டுட்டு, இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய ஜேடியோடைய ஆளும் கட்சி தான் அங்க பீகார்ல அரசு அமைச்சிட்டு இருக்கு. அதாவது நிதிஷ்குமார் அவர்களை மறைமுகமா இங்க பாதுகாப்பு இல்லை, இன்னும் பாதுகாப்பு தேவை, அதுக்கு நான் மனம் மருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், இவரும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறார். இவர் வந்து மறைமுகமா விமர்சனம் பண்ணதுனால ஏதேனும் என்டிஏவுல பிளவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு மக்களால் எதிர்பார்க்கப்படுறாங்க. ஏன்னா அடுத்து சட்டமன்ற தேர்தல் பீகார்ல வர இருக்கு, நவம்பர் இல்லைன்னா அக்டோபர் மாதத்துல வர இருக்கு. அப்படி வர இருக்கும் பொழுது என்டிஏ கூட்டணியில இருந்து கொண்டே இவரும் விமர்சனம் பண்ணது இப்ப வெட்ட வெளிச்ச மக்களுக்கு வந்திருக்கு. ஆனா நிச்சயமா சொல்ல போனா அவர் உண்மையை தான் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா பீகார்ல பொருளாதார வசதியும் கிடையாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் பல போயிட்டு இருக்கு, அரசு அதிகாரிகளுக்கே அங்க பாதுகாப்பு இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். அதையும் நான் சொல்றேன், அரசு அதிகாரிகளுக்கே அங்க பாதுகாப்பு இல்லை, அப்புறம் எங்க ஜனநாயக அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு வரும்? இது மாதிரியான பல கேள்விகள் பீகாரை தொடர்ந்து நாம எழுப்பி கொண்டிருக்கிறோம். இதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் என்னன்னா, பாஜகவுடைய தலைவர், அதாவது பாஜக ஒடிஷாவுல ஒடிஷாவுடைய பாஜக தலைவர் ஜெகநாத் பிரதான் அவரை அதிரடியாக போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. ஏன் செய்தாங்க, எதுக்கு செய்தாங்கன்னு பார்த்தோம்னா, இப்ப நான் ஒரு ஆபீஸ்ல அரசு அதிகாரியை ஒர்க் பண்றேன். என் ஆபீஸ்க்கே வந்து என்னையவே வெளியே வர சொல்லி அவங்களோட கும்பல் அடிச்சு நொறுக்குன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தாங்க ஒடிசாவில் ஜெகநாத் பிரதானும் அவங்களுடைய கும்பலும் சேர்ந்து ஒரு அரசு அலுவலக அதிகாரியை வெளியில கூப்பிட்டு தாறுமாறா அடிச்சு உதைச்சிருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்தமா பார்த்தா சட்ட விரோதமான செயலா இருக்கு. பாஜகவோட ஆட்சியில் இந்த மாதிரியான செயல்கள் நடைபெற்று இருக்கிறத நம்ம நிச்சயமா கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பா பார்க்கப்படுகிறது. பாஜக ஆட்சியில இது மாதிரியான சம்பவங்கள் பல இடத்துல நடந்திருக்கு. ஆனா இந்த வாரத்துல இது ஒரு முக்கியமான நிகழ்வா நடந்ததுனால அந்த பிஜேபி தலைவரை அதிரடியாக போலீசார் கைது செய்துட்டாங்க. இந்த விஷயம் வரவேற்கத்தக்கது. ஆனா இந்த மாதிரி மறுபடியும் செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு அரசு அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இந்த மாதிரி அரசு அதிகாரிகளை துன்புறுத்த கூடாது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகிறது. சரி வாங்க அடுத்த நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். Securities and Exchange Board of India, இந்த செபி அப்படிங்கிற அமைப்பை பார்த்து ராகுல் காந்தி இந்த வாரம் கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜான் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, பெரிய ஃபண்டு நிறுவனம், இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்டு இந்தியாவில் நான்கு துணை நிறுவனங்களால இயங்கிட்டு வருதுன்னு சொல்றாங்க. இந்த ஜான் ஸ்ட்ரீட் நிறுவனம் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த அமெரிக்க கம்பெனிகளை பல கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டி இருக்கிறார். ஏன் குற்றம் சாட்டினார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நான் வந்து ஒரு சின்ன இன்வெஸ்டரா இருக்கேன், அந்த கம்பெனியில வந்து பெரிய வர்த்தகம் நடக்குதுன்னு நம்பி என்னோட பணத்தெல்லாம் கொண்டு போய் நான் அதுல கொட்டுறேன். அப்படி கொட்டுகின்ற பொழுது அந்த சின்ன இன்வெஸ்டரோட பணமெல்லாம் சுரண்டப்பட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியாகத்தான் அந்த ஜான் ஸ்ட்ரீட் நிறுவனம் சின்ன இன்வெஸ்டரோட பணங்கள்லாம் சுரண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி குற்றம் சாட்டி இருக்கிறார். அதுவும் மேலும் ஒரு படி போய் இந்த மோடி அரசாங்கம் ஏற்கனவே பணக்காரங்களை தான் மேலும் பணக்காரங்களா மாத்துறாங்க, சின்ன இன்வெஸ்டர்லாம் அப்படி சுரண்டிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான குற்றச்சாட்டை ராகுல் காந்தி அவர்கள் வந்து முன்வைத்திருக்கிறார். இது இந்த வாரத்துல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வா பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் பிஜேபி சார்ந்த இந்த வார முக்கிய நிகழ்வுகள். அடுத்த நியூஸ் என்னன்னா, இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வா பார்க்கிறதே இந்த நியூஸ் தான். உச்சநீதிமன்றம் வெர்சஸ் தேர்தல் ஆணையம். இந்த வாரத்துல ரெண்டு பேர்த்துக்கும் அனல் பறந்த விவாதம் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட விவாதம். ஏன்னா பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒரு புதுசா ஒரு ரூல்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸை கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை உரிமையே பறிக்கும் விதமா அந்த ரூல்ஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பதினோரு டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க. அதுலயும் முக்கியமான டாக்குமெண்ட் என்னன்னா இருப்பிடச் சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ், உங்க அப்பா அம்மாவோடைய இருப்பிடச் சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ். அதாவது நாங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு தாசில்தார் ஆபீஸ்க்கு போறோம், அங்க பிறப்பிடச் சான்றிதழோ இல்ல இருப்பிடச் சான்றிதழோ வாங்குறதுக்கு ஆதார் கார்டை கொண்டு வாங்கன்னு தான் கேட்கறாங்க. ஆனா அந்த ஆதார் கார்டை வைத்து வாங்கக்கூடிய இருப்பிடச் சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ் செல்லுது. ஆனா ஓட்டு போடுறதுக்கு ஆதார் கார்டு செல்லுல, அதுவும் தேர்தல் ஆணையம் கொடுத்து தேர்தல் அடையாள அட்டையும் செல்லுல அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வியா இருந்துச்சு. இதை தான் ராகுல் காந்தி அவர்களும் அந்த பீகார்ல இருக்கக்கூடிய தே தேஜஸ்வி யாதவ் அவர்களும் இன்னும் தொடர்ந்து பல தலைவர்கள் எல்லாம் தொடர்ந்து மனுக்கள் கொடுத்து வழக்கு போட்டாங்க. இதை தேர்தல் ஆணையம் வெர்சஸ் உச்ச நீதிமன்றமா ஏன் பாக்குறோம்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த மனு எல்லாம் போய் இந்த வாரம் நடந்த விவாதத்துல என்ன உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்க, இந்தியா அரசியலமைப்பு சட்டப்படி தான் நாங்க இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்துறோம்னு சொன்னோனையும் அதே தேர்தல் ஆணையத்துடைய விஷயத்திலேயே நம்ம உச்ச நீதிமன்றம் நுழைந்து நீங்க இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துப்படி தான் நடத்துறீங்க, ஆனா அந்த சட்டத்தோட ரூல்ஸ் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ரூல்ஸ் இருக்கு. நீங்க சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ வரத்துக்கு முன்னாடி நடத்தலாம், பைபோர்டு எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி நடத்தலாம், இதெல்லாம் எந்த டேட்ல வேணா நடத்தலாம். ஆனா நாலாவது ரூல் என்னன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறீங்கன்னா ஜனவரி ஒன்னாம் தேதியே நீங்க அறிவிச்சிருக்கணும். ஆனா நீங்க அறிவிச்சது போன ஜூன் இருபத்தி நாலு தான் அப்படின்னு சொல்லி சரமாரி கேள்வி கேட்டதுனால தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இந்த ரிவிஷனை தொடங்கிட்டோம், இப்ப தொடர்ந்து அது நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, நீங்க தொடங்கினாலும் சரி, அந்த பதினோரு டாக்குமெண்ட் பட்டியல புதுசா ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பட்டியல இதை நீங்க இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் பதில சொல்லி அவங்களுடைய வழக்கை இப்ப தள்ளி வச்சுட்டாங்க. இதுதான் இந்த வாரத்துல. அது மட்டும் இல்லாம கபில் சிபல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல அப்படியே வீசி விளாசுற மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாரு. என்ன தேர்தல் ஆணையம் பாஜகவோட பொம்மையா செயல்படுதா? இந்த வார்த்தை வந்து முக்கியமான வார்த்தை. ஏன்னா தேர்தல் ஆணையம் தொடர்ந்து வந்து இதை தான் ராகுல் காந்தி அவர்களும் கேட்டிருந்தாரு. தேர்தல் ஆணையம் வந்து மகாராஷ்டிரால மோசடி செஞ்ச மாதிரி பீகார்லயும் செய்ய பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னைக்கு இந்த வழக்கு தொடரப்படுதோ அன்னைக்கு முன்னாடி நாள் பீகார்ல மாபெரும் போராட்டத்தை தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் கைகோர்த்து நடத்தினாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நடத்தினாங்க. என்னன்னு சொல்லிட்டு நடத்தினாங்க, தேர்தல் ஆணையம் வந்து தொடர்ந்து வந்து பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறாங்க. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் நடந்த மோசடியை பத்தி நான் கட்டுரையாக ஆதாரமா வெளியிட்டிருந்தேன். அதே மாதிரி பீகார்ல நடந்துடக்கூடாது என்பதற்காக தான் இந்த போராட்டத்தை நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. நடந்ததுக்கு அப்புறம் இந்த வழக்கு வந்துச்சு. இந்த வழக்குல இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்திருக்குது. தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா தேர்தல் ஆணையம் தான் தார்மீக பொறுப்பெடுத்து இந்தியாவுடைய உண்மையான குடிமகனை வந்து அவனுக்கு வாக்குரிமை கொடுக்கணும், அவனை வாக்கு போடாத மாதிரி செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நாம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. சரி வாங்க அடுத்த நியூஸ் போலாம். br Gavai அவர்கள் இந்த வாரத்துல ஒரு முக்கியமான திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மோடி அரசாங்கத்தை பத்தி ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாரு. என்ன கேள்வி கேட்டார், என்ன திட்டம் கொண்டு வந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சுப்ரீம் கோர்ட்லயும் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப்க்கும் ரிசர்வேஷன் இருக்கு, எஸ்சி எஸ்டி சேர்ந்த பிரிவினருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு, இடஒதுக்கீடு இருக்குன்னு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை கொண்டு வந்திருக்கிறாரு. அதாவது எஸ்சிக்கு வந்து பதினஞ்சு சதவீதமும் எஸ்டிக்கு வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதமும் இடஒதுக்கீடு கொடுத்துட்டு எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் இல்ல ஓபிசி பிரிவினருக்கும் இருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கும் இருக்கு, சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டிருப்பாங்க அவங்களோட வாரிசுகளுக்கும் இருக்கு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் இந்த ரிசர்வேஷன் கோட்டா இருக்கு. அடுத்து சுப்ரீம் கோர்ட்ல யார் யாரெல்லாம் பணி அமர்த்தப்படுறாங்களோ அந்த ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் இந்த ரிசர்வேஷன் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னையும் அங்க இருக்க இந்தியாவுடைய மக்களே பெரும் மகிழ்ச்சியில் ஆழ் ஆழ்ந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பி ஆர் கவாய் அவர்கள் இந்த சட்ட திட்டத்தை கொண்டுட்டு வந்ததுனால மக்கள் அனைவரும் பி ஆர் கவாயை வணங்கி கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இது இன்னொரு விஷயம், பி ஆர் கவாயை பார்த்து மக்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க, அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கு மட்டும் இந்த ரிசர்வேஷன் கொண்டு வராதீங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் ஜட்ஜு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கும் ரிசர்வேஷன் கொண்டு வாங்க. ஏன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட உயர் சாதியை சேர்ந்த ஜட்ஜஸ் மட்டும்தான் ஹைகோர்ட்லையும் சுப்ரீம் கோர்ட்லையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதை தான் இப்போ வந்து பி ஆர் கவாய் அவர்கள் ஒரு பொது மேடையில ஒன்று சொல்லியிருக்கிறாரு. என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து கொலீஜியமை பஃபே டேபிள் மாதிரி பயன்படுத்தக்கூடாது, தேவையானதை பிக் பண்ணி எடுப்பாங்க பஃபே டேபிள்ல, அந்த மாதிரி கொலீஜியம் வந்து நீங்க பஃபே டேபிள் மாதிரி ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அரசாங்கத்தை பார்த்து சரமாரியான கேள்விகளை கேட்டிருந்தார். என்னன்னா, உச்சநீதிமன்றமும் கொலீஜியமும் சேர்ந்து அட்வொகேட்ஸை வந்து ஜட்ஜா ப்ரொமோட் பண்றதுக்கு நாலு லாயர்ஸை பரிந்துரைக்கிறாங்க. ஆனா இந்த மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது, அவங்களுக்கு தேவையான ஆதரவா இருக்கிறவங்களை மட்டும் நீதிபதிகளை எடுத்துக்கிறாங்க. அப்படி மூணு பேரை எடுத்துக்கிட்டாங்க. மீதி ஒருத்தர் வந்து விலகினது அவங்களே தன்னை போல பதவி விலகிட்டு போனதெல்லாம் இந்த வாரத்துல பார்த்தோம். அதனுடைய முழு விவரம் வேணும்னா நம்ம டிஸ் டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா வீடியோவுடைய லிங்க்கும் நாங்கள் ஆட் பண்ணி வைக்கிறோம், அதை நீங்க முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரத்துல நடந்த இதெல்லாம் முக்கிய நிகழ்வுகள். இந்த வாரம் வாரம் நம்முடைய முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அரசியல் அறிவை மேம்படுத்திக்கோங்க. அரசியல் பழகுவோம் நிகழ்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களுடைய உங்களுடைய கமெண்டை தெரிவிச்சிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வாரம் அரசியல் நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.